வணக்கம். ஆசான் அகத்தீசன் தாழ் பணிந்து இன்று நாம் தரிசித்துக் கொண்டிருக்கக்கூடிய சித்த புருஷர் யார் அப்படின்னு பார்த்தோம்னால் ஸ்ரீ வேர்க்கடலை சுவாமிகள் அப்படிங்கிற மகான். திருவிகா நகரில் சுவாமிகளோட ஜீவசமாதி மிகவும் பிரசித்தமாக அமைஞ்சிருக்கு. சுவாமிகள் ஹைகோர்ட்டில் ஒரு குமாஸ்தாவாக பணிபுரிந்தார் அப்படிங்கிறது செவி வழி செய்தி. சுவாமிகள் தினமும் கடலில் நீராடிவிட்டு இந்த பகுதியெல்லாம் தெரிஞ்சு கொண்டிருப்பாராம். சுவாமிகளோட சமாதி பக்கத்தில் மதுரை சுவாமிகள் மடம் அப்படின்னு இன்று ரொம்ப பிரசித்தமான மகானுடைய சமாதியும் 1 கிலோமீட்டர் தொலைவு கூட இல்லை, பக்கத்திலேயே இருக்குது. இந்த சுவாமிகளோட சமாதி தரிசனம் பண்ணுறோம் சொன்னால் அந்த சமாதியும் நிச்சயமாக தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிற விண்ணப்பத்தை வைத்து சுவாமிகளோட அருளால் அவருடைய சரித்திரத்தை நாம் இப்பொழுது தியானிப்போம். அவருடைய சமாதியை தரிசித்துக் கொண்டே. முருகேசர் அப்படிங்கிற ஒரு அன்பர் இருந்தார். இந்த அன்பருக்கு அதிர்ஷ்டம் குரு கடாட்சம் மூலமாக கிடைத்தது. சுவாமிகள் அவருடைய கடை முன்னாலே போல் உட்கார்ந்துக்கிறாராம். அப்படி அவர் உட்கார்ந்திருந்த காரணத்தினால அவருடைய வியாபாரம் அப்படியே படிப்படியாக உயர ஆரம்பிச்சு அவர் தொழிலில் லாபம் ஈட்ட ஆரம்பிக்கிறார். அவருக்கு மிகவும் சுபீட்சம் ஏற்படுறது. குரு பார்க்க கோடி நன்மை இல்லையா? இந்த சுவாமிகளோட பார்வைப்பட்ட காரணத்தினால முருகேசர் அவர்களுக்கு மிகவும் சுபீட்சமும் லாபமும் வருது. இதன் காரணமாக சுவாமிகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக சுவாமிகளை பராமரித்து கொண்டு வந்தார். இன்று அவருடைய வழி வந்த சந்ததிகள் தான் இன்று சுவாமிகளுடைய சமாதியை இன்னைக்கும் பராமரித்து கொண்டு வருகிறார்கள். சுவாமிகள் ஹைகோர்ட்டில் அவருடைய வேலையை முடிச்சுட்டு மெதுவாக நடந்து கொண்டு வந்துருப்பாராம். அப்பொழுது பச்சை வேர்க்கடலைகள் வாங்கி கொள்வாராம். வாங்கி கொண்டு யாருக்காவது வியாதி ஏதாவதுன்னு சொன்னால் அவளுக்கு அதை அவர் கொடுப்பாராம். அந்த வியாதிகள் எல்லாம் குணமாகிவிடுமாம். சுவாமிகள் எங்கு தங்கினார், எங்கு தூங்கினார் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாதாம். திடீர்னு பார்த்தா சுவாமிகள் ஏதாவது ஒரு இடத்துல இருப்பாராம். இந்த சுவாமிகளுடைய மகாத்மியத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சுவாமிகள் ஜீவசமாதி வைக்கப்பட்டு சில ஆண்டுகளுக்கு அப்புறமா ஒரு பெரும் மழை வந்ததாம். அந்த மழை வரும்போது ஒரு 4-5 நாட்களுக்கு அப்புறமா அந்த தண்ணீரெல்லாம் வடிந்ததுக்கு அப்புறம் சுவாமிகளுடைய அந்த கபால பகுதி எல்லாருக்கும் தெரியறது அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே எல்லாரும் வந்து பார்க்கும் பொழுது பார்த்தா சுவாமிகளோட உடம்பு எப்படி சமாதி வைக்கும்போது இருந்ததோ அதே மாதிரி தான் நகம் வளர்ந்திருந்ததாம். ஜீவ சமாதி மகான் என்றும் அந்த உடம்பில் இன்று வீட்டிலிருந்து எல்லாம் கடாட்சம் பண்றார் அப்படிங்கிறதுக்கு எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான விஷயம் இல்லையா இது. இதே மாதிரி 1984 அந்த சமாதியை மறுபடியும் ஒரு பராமரிப்பு வேலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அங்கு விபூதி வாசம் எல்லா இடத்திலும் பரவி வந்ததாம். சுவாமிகளோட ஜீவ சமாதியில ஒரு வேலைக்கு கிடைக்கலன்னு ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு கொண்ட ஒரு அன்பருக்கு சுவாமிகள் அருளால் ஒரு நல்ல வேலை கிடைத்ததாம். சுவாமிகள் எப்படி அவருடைய பணியை செய்கிறார் இன்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பக்தர்கள் கிட்ட போய் அந்த பக்தர்களை கனவுல வந்து அழைக்கிறாராம். கனவுல வந்து அழைத்தவர்கள் சமாதிக்கு இங்கே வந்தவுடன் அந்த பக்தர்களுக்கெல்லாம் அனுகிரகம் புரிந்து கொண்டு வராராம் சுவாமி. 8 வருட காலங்களாக குழந்தையே இல்லை அப்படின்னு ஏங்கிக் கொண்டிருந்த தம்பதிக்கு சுவாமிகள் அருள் கடாட்சத்தால் மழலை பாக்கியம் கிடைத்தது அப்படின்னால் சுவாமிகள் எப்பேற்பட்ட சிப்ரப்பிரசாதி. இதே மாதிரி வீடு சரியா அந்த வீடு கட்டணம் அப்படிங்கிற அந்த ஒரு சங்கல்பம் வைத்துக்கொண்டு அதில் தடங்கள் வந்த பொழுது சுவாமிகளிடம் வேண்டிக் கொண்ட ஒரு தம்பதிக்கும் சுவாமிகள் அனுகிரகம் செய்திருக்கார். வழக்கு வியாஜ்யங்களில் வெற்றி வேண்டும் என்று நினைப்பவர்கள் எல்லாம் சுவாமிகள் சமாதியில் சரணாகதினால் நிச்சயமாக வழக்கு வியாஜ்யங்களில் வெற்றி குரு கடாட்சத்தால் நியாயமான பக்தர்களுக்கு சுவாமிகள் அருள்வார் அப்படிங்கிறது கண்கூடு.
இப்பொழுது ஒரு அன்பருக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் கற்பகாம்பாள் சன்னதியில் யாரோ ஒருத்தர் இங்கே மெதுவாக தரிசனம் செய்யலாம், அவசரப்பட்டு இந்த கோவிலை விட்டு போகணும்னு இல்லை, மெதுவாக தரிசனம் பண்ணுங்கோ அப்படின்னு ஒரு அன்பருக்கு சொன்னாராம். காவி போர்த்தி கொண்டு காவி வேஷ்டி அணிந்து கொண்டிருந்த ஒரு குருக்கள் போல் தோற்றமளித்த ஒரு அன்பர் அப்படின்னு நினைச்சாராம். அதுக்கப்புறமா சாயங்காலமாக அந்த அன்பருக்கு யாருக்கு காட்சி கொடுத்தாரோ அவர் அந்த கோவிலில் போய் பார்க்கும் பொழுது தான் அந்த படமும் வேர்க்கடலை சுவாமிகளோட படமும் அப்படியே அச்சசல் ஒன்றாகவே இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்ததாம். வேர்க்கடலை சுவாமிகள் இது போல நிறைய அற்புதங்கள் இன்றும் செய்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறார். மார்கழி மாதம் சித்திர நட்சத்திரம் குரு பூஜை நடக்கிறது இந்த மகானுக்கு. இங்கே நாகாத்தம்மாவா அம்பாள் பராசக்தி பிரத்யட்சமாக கருணாக வடிவில் அந்த ஆலயத்தோட ஸ்தல விருட்சத்தில் இன்றைக்கும் காட்சி கொடுத்து கொண்டு அனுகிரகம் பண்ணி கொண்டு வராள். இந்த சமாதிக்கு சென்று எல்லாரும் அனைத்து விதமான நன்மைகளும் பெற வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு இந்த உரை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய.